மோடியினுடைய தமிழ்நாடு விசிட் வந்து பாஜகவுக்கு பலனளிக்குமா?
இந்து மதவெறியை எப்படியாவது பக்தி என்கின்ற பெயரால் ஊட்டுவதற்கு RSS தலைகீழாக நின்று பார்க்கிறது. அது மற்ற RSS தலைவர்களோ BJP தலைவர்களோ வந்தால் அதற்கான வாய்ப்பு குறைவு. மோடி வந்தாலும் வாய்ப்பு குறைவு தான். ஆனால் முயற்சித்து பார்க்கிறார்கள். கோயிலுக்கு போகிறீங்கன்னா நீ சர்ச்சுக்கு போகணும், சர்ச்சுக்கு போகிறீங்கன்னா மசூதிக்கு போகணும், மசூதிக்கு போனால் தர்காவுக்கும் போகணும். மோடி தர்காவுக்கும் சர்ச்சுக்கும் கூட போயிடுறாரு. ஆனால் மசூதி பக்கம் என்னைக்கா எட்டி பார்த்துருக்காரு? ஏன் ராஜீவ்காந்தியோ, ஏன் வாஜ்பாயோ, மன்மோகன் சிங்கோ, நரசிம்மராவ் கூட கோயில் கோயிலாக போயிடலாம் இப்படி அலையில. இது நல்லதுக்கு அறிகுறி அல்ல. எத்தனை லட்சம் பேர் செத்து போனாங்க, நீங்கள்லாம் பிறக்கல, நாங்கள் பார்த்துருக்கோம். ஆயிரக்கணக்கானவர்கள் இந்தியா முழுவதும் கொல்லப்பட்டார்கள் அந்த மசூதியை இடித்த பிறகு. அதுக்கு பதிலடியாக இஸ்லாமிய வெறியர்கள் செய்த காரியத்தால் மும்பை குண்டுவெடிப்பில் 400க்கும் மேற்பட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் எல்லாம்.
அவங்களுடைய சிந்தனையில எப்பவுமே ஒரு ஃபார்வர்ட் திங்கிங் அது மாதிரி எதுவுமே இல்லைங்களா?
எதுவுமே கிடையாது. அயோக்கியர்களுக்கு ஃபார்வர்டு திங்கிங்காக வெங்காயமாகும்.
இப்போ வருகின்ற எம்பி தேர்தல்லையும் ஓட்டு வேட்டையில இவங்க ஈடுபட்டால் அதே ராமர் கோயில் தான் பேச போகிறாங்க.
அதே ராமர் கோயில் தான் பேச போகிறாங்க, அதை வச்சு தான் ஜெயிக்க போகிறோம். எங்கேருந்து எதிர்கட்சிங்க ஜெயிக்கிறது? மதவெறி இந்தியாவில் தலைவிரித்து ஆடுகிறது. ராமரை வைத்து இன்னொரு தேர்தலை அவர்கள் வெற்றி பெற்றால் ஆச்சரியம் இல்லை. வெற்றி பெறக்கூடாது என்பது என் ஆசை.
ஆனால் மக்கள் வந்து யோசிக்கிறாங்களா சார்? இப்போ சிலிண்டர் விலை ஒரு 1000 ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம், பெட்ரோல் 100 110 ரூபாய்க்கு போடுறோம் அப்படின்லாம் சிந்திக்கிறாங்க
இது ஜனங்களுக்கு புத்தி இருந்த 19ல் ஓட்டு போட்டிருப்பானாங்க, இப்போ மறுபடியும் ஓட்டு போட போகிறாங்க. கடந்த முறை 400 தொகுதி போட்டிட்டு 50 ஜெயிச்சிங்க, இந்த தடவை 150 போட்டிட்டு 100 ஜெயிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்கன்னு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்கன்றாங்க.
சார்.
காங்கிரஸ் இதான் நிலைமை இன்றைக்கி.
543 இருக்குங்க
எவன் காங்கிரஸ் நம்புறான்? தமிழ்நாட்டில் ஸ்டாலின் கொடுப்பாரு. பிஜேபி அப்படி ஆட்சி அமைக்கிறதுனால மோடி அமித்ஷா இல்லாமல் வேறு யாராவது வந்தாங்கன்னா கூட சமாளிச்சிடலாம். இந்த கண்டினியூட்டி உடையணும், இந்த ரெட்டையர்கள் அகற்றப்பட வேண்டும் ஆட்சியிலிருந்து. அப்போ தான் இந்தியா விடிவு வேணும். இல்லைன்னா மோடி மறுபடியும் வந்து உட்காந்துட்டாருன்னா அது இந்தியா சந்திக்கும் கடைசி தேர்தலாக இருக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு தேர்தல் என்பது வந்து சும்மா ஒரு நாம்கே ஆவாஸ் நடக்கும்.
சார். 30 ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகை துறையில் பணியாற்ற நீங்களே இப்படி சொல்லுங்க, ஒரு அதிர்ச்சியாக இருக்கு.
அதை நான் தான் சொல்ல முடியும், வேறு யார் சொல்ல முடியும்? நான் சொல்கிறேன்னா என்ன விருப்பப்பட்டா சொல்கிறேன், உண்மையை பேசணும். இல்லை ஆனால் பத்திரிகையாளனா விருப்பத்தையும் சொல்லணும், கணிப்பையும் சொல்லணும். நான் ரெண்டையும் சொல்கிறேன். மோடி தோற்க வேண்டும் என்பது விருப்பம். மோடி தோற்பாரா வெற்றி பெறுவாரான்னு கேள்வி கேட்டிங்கன்னா வெற்றி பெறுவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம் என்பது கணிப்பு.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
மோடியின் தமிழ்நாடு வருகை இந்த வருடத்தில் வந்து இது இரண்டாவது முறையாக தமிழ்நாடுக்கு வந்து வந்திருக்கிறாரு. அதிலும் குறிப்பாக உதயநிதி அவருடைய அழைப்பின் பேரில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியை நேற்று சென்னையில் வந்து தொடங்கி வைக்க வந்தார். ஸோ முதல்வர் அவர்களும் பிரதமர் அவர்களும் வந்து ரொம்ப கை குலுக்கி பக்கத்திலே உட்காந்து நிறைய விஷயங்களை வந்து பேசினதெல்லாம் நம்ம எல்லாருமே ஒன்று பார்த்தோம். ஆனால் இதெல்லாமே தாண்டி ஆன்மீகம் ஒரு சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்கிறாரு. ஸ்ரீரங்கம் போகிறாரு, ராமேஸ்வரம் போகிறாரு, நைட்டு ஸ்டே பண்ணிட்டு அப்புறமேல் ராமர் கோயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் விளையாட்டு ஒரு பக்கம், அரசியல் ஒரு பக்கம். மோடியினுடைய தமிழ்நாடு விசிட் வந்து பாஜகவுக்கு பலனளிக்குமா?
ஒன்றும் வாக்கு வங்கி அளவுலலாம் பலன் அளிக்காது. அவங்க ஏன் இந்த விசிட் பண்ணுறாங்கன்னா, வட இந்தியா முழுவதும் இன்றைக்கி ராமர் ஜெய் ஸ்ரீராம்ன்ற கோஷம் இந்துக்களுடைய அந்த கோஷம் என்பது எல்லை கடந்து போய் மத வெறி என்பது, மத பக்தி என்பது, மதப்பற்று என்பது மத வெறியாக மாறிவிட்டது. சவுத் இந்தியாவில் அந்த பருப்பு வேகலை, சுத்தமாக தமிழ்நாட்டில் அந்த பருப்பு வேகவே இல்லை. ஸோ அந்த டெம்போவை க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்து மதவெறியை எப்படியாவது பக்தி என்கின்ற பெயரால் ஊட்டுவதற்கு ஆர்எஸ்எஸ் தலைகீழாக நின்று பார்க்கிறது. அது மற்ற ஆர்எஸ்எஸ் தலைவர்களோ பிஜேபி தலைவர்களோ வந்தால் அதற்கான வாய்ப்பு குறைவு. மோடி வந்தாலும் வாய்ப்பு குறைவு தான். ஆனால் முயற்சித்து பார்க்கிறார்கள். மோடியின் இந்த பயணம் என்பது ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தால் வட இந்தியாவில் ராமரின் பெயரால் கிளப்பிவிடப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பான்மை மதவெறி தமிழகத்தை தீண்டாமல் இருக்கிறது. தமிழகத்திலும் அதை பற்ற வைக்க முடியுமா என்று பாஜக பார்க்கிறது. அதனுடைய ஒரு முயற்சி தான் பிரதமரின் இந்த வருகை. சும்மா ஒன்றும் அவர் வரல, எலெக்ஷனுக்காக வராரு. அதோட முக்கியமாக இன்றைக்கி நாடு பூரா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறானுங்க, பார்த்துருப்பீங்க. குறிப்பாக வட இந்தியாவில் கேல்கட்டா மாதிரியான இடங்களில் ஓரளவு அந்த கோஷம் இருக்குது. மத்திய இந்தியாவில் பாம்பேலெல்லாம் ஓரளவு இருக்குது. சுத்தமாக இல்லாத இடம் தமிழ்நாடு. அதனால் இங்கே அதை அந்த வெறியை கிளப்புறதுக்கு வராங்க. பிரதமரே அதை முன்னின்று நடத்துகிறார். மிக மிக வெட்கப்பட வேண்டிய வேதனையான விஷயம் இது. இந்து மதவெறியை, ஹிந்துத்வாவை அவர்கள் பேசுகிற மோடியின் இந்துத்துவாவை, ஆர்எஸ்எஸ்ஸின் இந்துத்துவாவை, அமித்ஷாவின் இந்துத்துவாவை, மாற்று மதத்தினர் மீது வெறுப்பை வளர்க்கிற ஹிந்துத்துவாவை, சிறுபான்மையின மக்களை கிள்ளுக்கீரியாக பார்க்கிற ஹிந்துத்துவாவை தமிழ்நாட்டில் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது பிஜேபியின் எண்ணம். ஏனெனில் தமிழ்நாடு ஒரு அடிப்படையில் மதச்சார்பற்ற மண். இந்த மதச்சார்பற்ற மண்ணில் மதவெறியை, பெரும்பான்மை மதவெறியை ஊட்டி வளர்ப்பதற்காக பல தகுடு தத்தங்களையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதில் வட இந்தியாவில் அவர்களுக்கு வந்து வெற்றி கட்டிவிட்டது. தமிழ்நாடு அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. தலைகீழ் நின்று தண்ணி குடித்தாலும் என்ன டக்கர் அடித்தாங்கனாலும் தமிழ்நாட்டில் மத வெறியை, ஹிந்து மத வெறியை பிஜேபியால் ஆர்எஸ்எஸ்ஸால் வளர்த்தெடுக்க முடியவில்லை. அதில் ஓரளவு அந்த காரியத்தை செய்ய முடியுமான்னு அவங்க பார்க்குறாங்க. அதோட தொடர்ச்சி தான் மோடியோட வருகை. மோடியின் வருகை என்பது வட இந்தியாவில் இருப்பது போல் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டிலும், குறிப்பாக தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஹிந்துத்வாவை, இந்து மதவெறியை ஊக்குவித்து வளர்ப்பதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. அதன் ஓர் அங்கம்தான் மோடியின் தொடர் தமிழக பயணங்கள்.
சார், இப்போ எனக்கு ஒரு ஜென்ரலாக ஒரு கேள்வி எழுது. என்ன அப்படின்னா, ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஒரு அதிகாரத்துக்கு வந்து உட்கார்றவங்க நபர் வந்து எப்போவுமே ஒரு மதச்சார்பற்ற முறையில் தான் வந்து அந்த பதவிக்கு ஒரு கண்ணியத்தோடு வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறதான் இதனால் வரைக்கும் எல்லா மக்கள் பிரதிநிதியுமே கடைபிடிச்சு தங்களுடைய பதவியேற்பு விழாவின் போது கூட அதை வந்து உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பு எந்த பிரதமர் மோடி அவர்கள் நிறைய கோயிலுக்கெல்லாம் விசிட் அடிக்கிறது ஒன்று அப்படிலாம் பண்ணியிருக்காங்க.
இவ்வளோ தூரம் கோயில் கோயிலாக போய் யாரும் சுத்தாது. ஏதோ ஒரு கோயில் ரெண்டு கோயிலுக்கு போவாங்க. ஒரு மதத்தின் வழிபாட்டு தலங்களை சுற்றி சுற்றியே ஒரு பிரதமர் போகிறார் என்றால் இது அப்பட்டமான ஒரு மதத்தை அரசியலுடன் கலக்கக்கூடிய ஒரு கயமையின் உச்சம் இது.
இது ஒரு அடிப்படையில் மதசார்பற்ற நாடு. யாரும் எந்த சாமியும் கும்பிடலாம். பதவியில் இருப்பவர்கள் கூடியவரை வழிபாட்டு தலங்களுக்கு போவதை தவிர்க்க வேண்டும். அப்படி போகிறாங்கன்னா அவன் எல்லா இடத்துக்கும் போகணும். கோயிலுக்கு போகிறீங்கன்னா நீ சர்ச்சுக்கு போகணும், சர்ச்சுக்கு போகிறீங்கன்னா மசூதிக்கு போகணும், மசூதிக்கு போனால் தர்காவுக்கும் போகணும். மோடி தர்காவுக்கும் சர்ச்சுக்கும் கூட போயிடுறாரு. ஆனால் மசூதி பக்கம் என்றைக்கா எட்டி பார்த்துருக்காரா? ஒரு மேடையில் ஒரு இஸ்லாமியர் குல்லா கொடுக்கும்போது நம்பிக்கையுடன் அவர் கொடுக்கக்கூடிய ஒன்றை எவர் ஒருவர் நம்பிக்கையின் பார்ப்பட்டு அவர் நம்புகிற ஒரு விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறாரோ அந்த சின்னத்தை ஏந்துவதும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வதும் அடிப்படை நாகரிகம். இப்போ ராமர் கோயில் திறக்கிறதுக்கு அட்சதையை எடுத்துக்கிட்டு பிஜேபிக்காரர்களும் ஆர்எஸ்எஸ்காரர்களும் பலருடைய வீடுகளுக்கு படையெடுக்கிறார்கள். அதில் பெரும்பாலானவர்கள் பிஜேபியோட அட்டூழியத்தை அராஜகத்தை ஏற்காதவர்கள். ஆனால் அவர்கள் அந்த அட்சதையை ஏற்றுக்கொள்கிறார்கள், அந்த அழைப்புதலையை வாங்கி கொள்கிறார்கள். ஏன்? அது ஒரு நாகரிகம். நீங்கள் நம்புகிற ஒரு விஷயத்தை நான் மதிக்கணும். அந்த குறைந்தபட்ச நாகரிகம் தான் ராமர் கோயில் திறப்பு விழாக்கு அழைப்புதலும் அட்சதையும் கொடுக்கும்போது பிஜேபியை நச்சென வெறுக்கக்கூடியவர்கள் கூட அதனை ஏற்றுக்கொள்வது. இஸ்லாமியர்கள் கூட அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், சீக்கியர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏனெனில் இது நயத்தகு நாகரிகம். அந்த நாகரிகம் மோடிக்கு இருக்கா? இஸ்லாமியர் ஒரு மேடையில் குல்லா கொடுக்கிறார், தட்டி விடுகிறார் அவர் கையை. கிறிஸ்மஸுக்கு சர்ச்சுக்கு போகிறாரு. என்றைக்குன்னா போய் இதில் நோன்பு திறக்கிறதுல போய் வந்து ரம்ஜான் நோன்பு திறக்கிறதுல கஞ்சி குடிச்சிருக்காரா? இல்லை தொழுகை நடத்த போயிருக்காரா? சீக்கிய குருத்வாராவுக்கு போக தெரிகிற மோடிக்கு ஏன் வந்து ஒரு மாஸ்க்குக்கு போக முடியல? மாஸ்க்குக்கு போவாட்டியும் பரவாயில்ல, அவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கலாம்ல. இன்றைக்கி நாளும் பொழுதும் இஸ்லாமியருக்கு எதிராக கட்டவிழ்த்தப்படுகிற அந்த வன்முறை யாருடைய தூண்டுதலால் நடக்கிறது? இது எதை காட்டுதுன்னா, கோயிலு கோயிலாக ஒரு பிரதம மந்திரி போகிறாருன்னு, இதுக்கு முன்னால் எந்த பிரதம மந்திரியாக இப்படி போயிருக்காரான்னு நீங்கள் கேட்குறீங்க. எந்த பிரதம மந்திரியும் இப்படி போகல. இறை நம்பிக்கை இருந்த இந்திரா காந்தியோ, ஏன் ராஜீவ்காந்தியோ, ஏன் வாஜ்பாயோ, மன்மோகன் சிங்கோ, நரசிம்மராவ் கூட கோயில் கோயிலாக போயிலாம் இப்படி அலையில. இது நல்லதுக்கு அறிகுறி அல்ல. பக்தி என்பது உன் வீட்டு விஷயம், அதை நீ வீட்டுக்குள்ளே தான் வச்சுக்கணும் கூடிய வரைக்கும். வெளியில் வரேன்னா இப்போ வெறும் கோயிலுக்கு மட்டும் ஏன் போகிறீங்க? சர்ச்சுக்கு போகணும், மாஸ்க்குக்கு போங்களேன். ஓரவஞ்சையினுடன் ஒரு பிரதம மந்திரி எப்படி செயல்பட முடியும்? முதல்ல இது என்ன பழக்கம், கோயில் கோயிலாக போய் சுற்றுறது? மனசில் பக்தி இருந்துன்னா போதும், கோயிலுக்கு போகணுன்னு அவசியமே கிடையாது. இந்த ரவீந்திரநாத் தாகூரோட ஒரு கவிதை, அந்த கோவிலில் கடவுள் இல்லை. ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய அந்த கவிதை இன்று பொருந்தி போகும் விந்தை, தமிழில் விஜயசங்கர். அந்த கோவிலில் கடவுள் இல்லை என்றார் புனிதர். அரசனுக்கு கடும் கோபம். அங்கே கடவுள் இல்லையா? புனிதரே, நீங்கள் ஒரு நாத்திகனைப் போல் பேசுகிறீர்களே. விலைமதிப்பற்ற மாணிக்க கற்கள் பதிக்கப்பட்ட தங்க விக்கிரகம் அந்த சிம்மாசனத்திலிருந்து ஒளி வீசுகிறது. இருந்தாலும் கோவில் காலியாக இருக்கிறது என்கிறீர்கள். புனிதர், கோவில் காலியாக இல்லை, அது முழுவதும் அரசகுல பெருமிதத்தால் நிரம்பி வழிகிறது. அரசே, நீங்கள் அங்கு வைத்திருப்பது இந்த உலகத்தின் கடவுள் இல்லை.
உடனே அவரை முறைத்து பார்த்து கொண்டே அரசர் சொன்னார், வாளை முத்தமிடும் அந்த கட்டிடத்திற்காக, வானை ஆகாயத்தை வானை முத்தமிடும் அந்த கட்டிடத்திற்காக 20 லட்சம் பொற்காசுகளை பொழிந்திருக்கிறேன். அனைத்து சடங்குகளையும் முடித்துவிட்டு நான் அதை கடவுளுக்கு காணிக்கையாக்கியிருக்கிறேன். இருந்தாலும் அந்த பிரம்மாண்ட கோவிலில் கடவுள் இல்லை என்று சொல்ல துணிந்தீர்களா? புனிதர் அமைதி ததும்ப சொன்னார், நீங்கள் இதை செய்த அதே வருடத்தில் உங்கள் குடிமக்கள் 20 லட்சம் பேரை வறட்சி தாக்கியது. உணவும் வீடுமில்லாமல் விரக்தி அடைந்த மக்கள் உங்கள் வாசலுக்கு வந்து உதவி வேண்டுமென கதறினார்கள். அவர்கள் விரட்டப்பட்டனர். காடுகளிலும் குகைகளிலும் தஞ்சமடைந்தனர். சாலையோர மர நிழல்களிலும் பாழடைந்த கோவில்களிலும் தங்கினர். அந்த பிரம்மாண்ட கோவிலுக்காக 20 லட்சம் பொற்காசுகளை நீங்கள் செலவழித்த அதே ஆண்டில்தான். அப்போதுதான் கடவுள் சொன்னார், என்னுடைய நிரந்தர வீடு நீலவானத்திற்கு நடுவே நிற்காமல் எரியும் விளக்குகளால் ஒளியூட்டப்பட்டிருக்கும். என் வீட்டின் அஸ்திரங்கள் உண்மை, அமைதி, கருணை, அன்பு ஆகியவற்றால் கட்டப்பட்டவை. வீடிழந்த தன் மக்களுக்கு வீட்டை கொடுக்க முடியாத இந்த சிறுமதி படைத்த கஞ்சனா எனக்கு ஒரு வீட்டை கொடுக்க முடியும் என்று கற்பனை செய்து கொள்கிறான். இப்படி சொன்ன அன்றுதான் கடவுள் உங்கள் கோவிலிருந்து வெளியேறினார். சாலை ஓரங்களிலும் மரங்களுக்கு அடியிலும் வாழ்ந்த மக்களுடன் சேர்ந்து கொண்டார். பரந்த கடலில் கிடக்கும் நுரையின் வெறுமையைப் போல உன் கோவிலிலும் உள்ளீடற்றது. பரந்த கடலில் கிடக்கும் நுரையின் வெறுமையைப் போல உன் கோவிலும் உள்ளீடற்றது. பரந்த கடலில் கிடக்கும் நுரையின் வெறுமையைப் போல உன் கோவிலும் உள்ளீடற்றது. அது வெறும் சொத்துக்களினாலும் பெருமிதத்தினாலும் ஆன குமிழிதான். வெறிகொண்ட அரசன் ஊளையிட்டான். மதிகட்ட போலி மனிதனே, உடனடியாக என் ராஜ்யத்தை விட்டு வெளியேறு. புனிதர் அமைதி ததும்ப சொன்னார், நீங்கள் கடவுளை எங்கே நாடு கடத்தினீர்களோ அதே இடத்திற்குத்தான் பக்தர்களையும் கடத்துகிறீர்கள். தாகூரோட அன்றைய கவிதை இன்றைக்கி எவ்வளோ அழகாக பொருந்தி வருது பார்த்தீங்களா? அதான் விவிலியத்தில் ஓல்டு டெஸ்டேட்மெண்ட், பழைய ஏற்பாட்டில் ஒரு வரி வரும், there is nothing new under the sun. இந்த உலகில் எதுவுமே புதுமையானது என்று எதுவுமே இல்லை. நடந்தது தான் திரும்ப திரும்ப நிகழ்கிறது, நிகழ்ந்தது தான் திரும்ப திரும்ப நிகழ்கிறது. ரவீந்திரநாத் தாகூர் அன்றைக்கு அந்த கொடுங்கோல் அரசனுக்கு எதிராக எழுதியது இன்றைய ஆட்சியாளர்களுக்கும் பொருந்தும். எத்தனை லட்சம் பேர் செத்து போனாங்க, நீங்கள்லாம் பிறக்கல, நாங்கள் பார்த்துருக்கோம். ஆயிரக்கணக்கானவர்கள் இந்தியா முழுவதும் கொல்லப்பட்டார்கள் அந்த மசூதியை இடித்த பிறகு. அதுக்கு பதிலடியாக இஸ்லாமிய வெறியர்கள் செய்த காரியத்தால் மும்பை குண்டுவெடிப்பில் 400க்கும் மேற்பட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் எல்லாம். அதான் தாவூத் இப்ராஹிம் வச்ச பாம். அதன் பிறகு எத்தனை குண்டு வெடிப்புகள், எத்தனை படுகொலைகள். இன்றைக்கி அந்த இடத்துல போய் கோயிலை திறக்கிறேன்றாங்க. இதோடு நிறுத்திப்பாங்களான்னு பார்த்தா இல்லை, மதுராவும் காசியும் எங்கள் லிஸ்ட்டில் இருக்குன்றான். அதுக்கப்புறம் 300 கோயில் இருக்குது.
மதுராவில் கிருஷ்ண ஜென்ம பூமிங்கிறாங்க,
கிருஷ்ண ஜென்ம பூமின்றான், வாரணாசியில் வந்து ஞானவாபியஸ்க்குன்றான், ஞானவாபி மாஸ்க்கு என்னதுன்றான்.
ஞானவாபி.
இதை தாண்டி மதுராவையும் காசியையும் தாண்டி சொல்கிறான், 300 மசூதி இருக்கான் இடிக்கிறதுக்கு. கடப்பாறை எடுத்துன்னு சுற்ற வேண்டியதுதான். பேரழிவை நோக்கி இந்தியா பயணிக்கிறது என்பது மட்டும் உண்மை. தாகூர் எழுதிய அந்த கொடுங்கோல் அரசன் இன்று இந்தியாவில் யாராவது ஒரு தலைவரை உங்களுக்கு நினைவுபடுத்தினால் அதற்கு தாகூரும் பொறுப்பல்ல, நானும் பொறுப்பல்ல.
அப்போ அவங்களுடைய சிந்தனையில் எப்பவுமே ஒரு ஃபார்வேர்ட் திங்கிங் அது மாதிரி எதுவுமே இல்லைங்களா?
எதுவுமே கிடையாது. அயோக்கியர்களுக்கு ஃபார்வர்டு திங்கிங்காவது வெங்காயமாவது. முதலாளிகளின் நலன் சார்ந்து சிரிப்பார்கள், சிந்திப்பார்கள். மதத்தை முகமூடியாக வைத்துக்கொண்டு ஊரை கொள்ளையடிப்பார்கள். பெரும் முதலாளிகள் அத்தனை பேரும் அன்றைக்கி அங்கே போய் நிற்க போகிறான். கார்பரேட்ஸுக்கெல்லாம் அங்கே அன்றைக்கி ரத்தன கம்பளத்தோட வரவேற்பு.
ராமர் கோயில்
ஆமாம், ஒரு கார்பரேட் அதை வாயை திறந்து இது தப்புடான்னு சொன்னானா, இதை பண்ணாதடா, இப்படி இப்படி கோயிலை கட்டு, பாபர் மசூதியை இடித்தது கரெக்டுன்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. இடித்தது தப்பு, ஆனால் லேண்டை இந்துஸுக்கு கொடுத்துட்டான். இடித்தது தப்பு, லேண்டை இந்துஸுக்கு கொடுத்துட்டான். முஸ்லீம்ஸ்க்கு 25 கிலோமீட்டர் தள்ளி 5 ஏக்கர் கொடுத்துட்டான். அரசாங்கம் ஏன் அந்த விழாவை நடத்தணும்?
அதாங்க கேள்வி.
அதான் கேள்வி. அதுதான் பாபர் மசூதி இந்த இடத்துல ராமர் பிறந்தாரா பிறக்கலையா, அதெல்லாம் செட்டில்டு இஷ்யூ. கோயில் அங்கே தான் கட்ட முடியும், அதுதான் தீர்ப்பு. கோயிலை கட்டுறான். மோடிக்கு என்னங்க வேலை? அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் இதை சொல்லி தான் ஓட்டு கேட்டோம், அதனால் நாங்கள் போகிறோன்னுவாங்க.
அது ஒரு பிரதிஷ்டை.
அப்போ அவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை தான் நீங்கள் சொல்லணும்.
அப்போ வருகின்ற எம்பி தேர்தல்லையும் ஓட்டு வேட்டையில இவங்க ஈடுபட்டால் அதே ராமர் கோயில் தான் பேச போகிறாங்க.
அதே ராமர் கோயில் தான் பேச போகிறாங்க, அதை வச்சு தான் ஜெயிக்க போகிறோம். எங்கேருந்து எதிர்கட்சிங்க ஜெயிக்கிறது? அவங்கள கேட்டால் என்ன சொல்ல, அப்படிதான் உண்மைங்க.
ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க?
எதிர்கட்சிங்க ஜெயிச்சா அது அதிசயம். மதவெறி இந்தியாவில் தலைவிரித்து ஆடுகிறது. ராமரை வைத்து இன்னொரு தேர்தலை அவர்கள் வெற்றி பெற்றால் ஆச்சரியம் இல்லை. வெற்றி பெறக்கூடாது என்பது என் ஆசை, வெற்றி பெற்றால் ஆச்சரியம் இல்லை என்பது என் கணிப்பு. அதான் உண்மை. ராமரை வச்சு பழப்ப ஓட்டுறான். 10 வருஷமாக தான் செஞ்ச சாதனையை சொல்லி வாக்குகளை கேட்க துப்பு இல்லாதவர்கள் மக்களோட ஆசைகளை தூண்டி, அறியாமையை தூண்டி, மோசடியால் மூட நம்பிக்கையை வளர்த்து ஒரு அளவில்லை கோயில் கோயிலாக சுற்றுறோன்னா அது பின்னால் இருக்க கயமைத்தன்மை என்ன பாருங்கள்.
ஆனால் மக்கள் வந்து யோசிக்கிறாங்களா சார்? இப்போ சிலிண்டர் விலை இவ்வளோ 1000 ரூபாய்க்கு நம்ம வாங்குகிறோம், பெட்ரோல் 100 110 ரூபாய்க்கு போடுறோம் அப்படின்லாம் சிந்திக்கிறாங்க.
இது ஜனங்களுக்கு புத்தி இருந்த 19ல் ஓட்டு போட்டிருப்பானாங்க, இப்போ மறுபடியும் ஓட்டு போட போகிறாங்க. நீ கோயில் கோயிலாக சுற்றுறிய, கேஸ் விலை மன்மோகன் சிங் ஆட்சி காலம் நீ பதவி வரும்போது 400 ரூபாய், இன்றைக்கி 1000 ரூபாய், 1300 ரூபாய், நீ 200 ரூபாய் குறைச்ச.
ஆனால் பிஜேபி 200 ரூபா மானியம் கொடுக்குறோம்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க.
யார் எப்போ ஓட்டு போனோம்? ஆகவே வாழ முடியாத அளவுக்கு வாழ்க்கை பொருளாதார சிக்கல்களாலும் வேலையில்லா திண்டாட்டத்தாலும் பணவீக்கத்தாலும் விலைவாசி உயர்வாலும் இன்ன வேறு பிரச்சனைகளாலும் தள்ளாடி கொண்டிருக்கிறது. தன்னுடைய தோல்விகளை மறைப்பதற்கு 10 ஆண்டுகளாக தான் செய்த ஆட்சியின் அவலங்கள் மக்களின் கவனத்திற்கு வரக்கூடாது என்பதற்காகவும், சாதனைகளை சொல்லி வாக்குகளை கேட்க துப்பு இல்லாத காரணத்தாலையும் மக்களின் ஆசைகளை தூண்டி மதத்தை கொண்டு வந்து முன்னால் நிறுத்தி வாக்குகளை கேட்கிறார்கள். இதை விட ஒரு அயோக்கியத்தனம் எதுவும் இருக்க முடியாது. ஜனங்க முட்டாள், அவ்வளோதான். ஜனங்களை தான் சொல்லணும். மக்களே போல்வர் கைவர். தங்கள் தகுதிக்கான தலைவர்களை தான் மக்கள் பெறுகிறார்கள். அதான் உண்மை.
உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவிலான எம்பி தொகுதிகள் வந்து அங்கே இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கூட்டணிக்குள் ஒரு சலசலப்பு வந்து ஏற்படுதான் தொகுதி பங்கீடு பிரச்சனையில். அதாவது அந்தந்த மாநிலங்களுடைய கட்சிகள் இப்போ சமாஜ்வாடி வந்து என்ன கேட்குறாங்கன்னா 80ல் கிட்டத்தட்ட 65லேருந்து 70 சீட்டு எங்களுக்கு வேணும், 10 சீட்டுக்கும் குறைவாக தான் நாங்கள் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ரீதியில் காங்கிரஸ் வந்து சொல்கிறாங்க. பீகாரில் வந்து பாதிக்கு பாதி நாங்கள் எடுத்துக்கிறோம், உங்களுக்கு 5லேருந்து 6 சீட்டு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு லாலு பிரசாத் யாதவும் சரி நிதிஷ்குமார் அவர்களும் சரி காங்கிரஸ் வந்து சொல்கிறாங்க. மேற்கு வங்கத்தில் இதே சூழ்நிலை தான் நீடிக்குது. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது டெல்லி, பஞ்சாப்லேயும் ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்குமே தொகுதி பங்கீடு ஒரு கடும் போட்டியில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இழுபறி எப்போ முடிய போகுது? காங்கிரஸுக்கு ஒரு பெரும் தலைவலியாக இருக்குது. அதெல்லாம்
பெரும் தலைவலி தான். மொத்தமாக இவங்கெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா காங்கிரஸ் போட்டியிடுறதே 120 130 தொகுதிக்கு மேலே போட்டியிட முடியாதுன்னு தோணுது. 150 தொகுதி போட்டியிடலாம் அப்படி தான் சொல்கிறாங்க. கடந்த முறை 400 தொகுதி போட்டியிட்டு 50 ஜெயிச்சிங்க, இந்த தடவை 150 போட்டியிட்டு 100 ஜெயிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்கன்னு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்கன்றாங்க.
சார் 543 இருக்குங்க.
காங்கிரஸ் இதுதான் நிலைமை இன்றைக்கி. எவன் காங்கிரஸ் நம்புகிறான்? தமிழ்நாட்டில் ஸ்டாலின் கொடுப்பாரு, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்லலாம் வேணால் ஓரளவு வரலாம். யூபியில், பெங்காலெல்லாம் சுத்தமாக வராது. பெங்காலில் 2 சீட்டு கொடுக்குறேன்றாங்க மமதா. யூபியில் 10 சீட்லாம் கூட கொடுக்க மாட்டார் யாதவ், அகிலேஷ் யாதவ் 5 சீட்டு 6 சீட்டு கொடுப்பார். ஸோ சிக்கல் தான், பெரும் சிக்கல். வெளிப்படையாக சொல்கிறதுனா 150 தொகுதி உடன்பாட்டின் கீழே காங்கிரஸ் போட்டியிட்டால் ஆச்சரியம். 150 போட்டிட்டு 100 ஜெயிச்சாங்கன்னா பெரிய விஷயம். 100 ஜெயிச்சாலே 100 தாண்டுச்சுன்னா பிரசாந்த் கிஷோர் சொல்கிறது காங்கிரஸ் 100 தாண்டுச்சுன்னா ஆட்சி அமைச்சிடுன்றார்.
மீதி எல்லா மாநில கட்சிகள்லாம் பார்த்துக்கோம்.
இதெல்லாம் சேர்ந்துருவாங்க வேறு வழி இல்லாமல். அது 100ன்றது 150 வந்துன்னா யூபிஏ 1ல் 144 சீட்டு தானே அவங்களுக்கு.
குஜரால், சந்திரசேகர், விபி சிங் அது மாதிரியான கூட்டணி ஆட்சி.
ஆமாம், அது இல்லை இல்லை அந்த மாதிரி அது நான் காங்கிரஸ். மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் யூபிஏ 1 யூபிஏ 2 இல்லை, யூபிஏ 1ல் 144, யூபிஏ 2ல் 208. 208லாம் கனவு காண முடியாது. 144க்கு வர வாய்ப்பு இருக்குது. 100 தாண்டிச்சுன்னா காங்கிரஸ் தான் ஆட்சி. பிஜேபி அப்படி ஆட்சி அமைக்கிறதுனால மோடி அமித்ஷா இல்லாமல் வேறு யாராவது வந்தாங்கன்னா கூட சமாளிச்சுக்கலாம். இந்த கண்டினியூட்டி உடையணும். இந்த ரெட்டையர்கள் அகற்றப்பட வேண்டும் ஆட்சியிலிருந்து. அப்போ தான் இந்தியாவுக்கு விடிவு காலம். இல்லைன்னா மோடி மறுபடியும் வந்து உட்காந்துட்டாருன்னா அது இந்தியா சந்திக்கும் கடைசி தேர்தலாக இருக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு தேர்தல் என்பது வந்து சும்மா ஒரு நாம்கே ஆவாஸ் நடக்கும்.
சார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகை துறையில் பணியாற்ற நீங்களே இப்படி சொல்லும்போது ஒரு அதிர்ச்சியாக
அதை நான் தான் சொல்ல முடியும், வேறு யார் சொல்ல முடியும்? நான் சொல்கிறேன்னா என்ன விருப்பப்பட்டால் சொல்கிறேன், உண்மையை பேசணும். இல்லை ஆனால் காங்கிரஸ் ஜெயிச்சிரும், 400 சீட் ஜெயிச்சிடணும், இல்லை 200 சீட் ஜெயிச்சிடணும் எப்படி பேச முடியும்? இல்லை மோடி தோற்றுருவார் நான் எப்படிங்க பேச முடியும்?
கலா யதார்த்தம் வேணும்.
அது யதார்த்தம், அது இல்லையே. மோடி தோக்கணுன்றது என் விருப்பம். ஆனால் மோடி தோற்றுருவாருன்றது கணிப்பாக இருக்க முடியும், விருப்பமாக இருக்க முடியாது. மோடி தோக்கணுமா ஜெயிக்கணுமா? தோக்கணும். மோடி தோற்றுருவாரா ஜெயிச்சிருவாரா? ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது கணிப்பு. ஒன்று விருப்பம், ஒன்று கணிப்பு. நான் பத்திரிக்காரன், என் கணிப்பு மட்டும், என் கணிப்பை நான் சொல்லி இங்கே பதிவு பண்ணி ஆகணும், என் விருப்பத்தையும் பதிவு பண்ணி ஆகணும். ரெண்டையும் குழப்பிக்க முடியாது. என் விருப்பத்துக்கு நேர் எதிராக என் கணிப்பு இருக்குன்னா அதை நான் பதிவு பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நான் நேர்மையானவன். அந்த நேர்மை இல்லாமல் என் விருப்பத்தையே என் கணிப்பாக சொல்கிறேன்னா நான் அயோக்கியன், நான் கைக்கூலி இல்லையா? அதனால தான் சொன்னேன், ஒரு பத்திரிகையாளனா விருப்பத்தையும் சொல்லணும், கணிப்பையும் சொல்லணும். நான் ரெண்டையும் சொல்கிறேன். மோடி தோற்க வேண்டும் என்பது விருப்பம். மோடி தோற்பாரா வெற்றி பெறுவாரான்னு கேள்வி கேட்டிங்கன்னா வெற்றி பெறுவதற்கு தான வாய்ப்புகள் அதிகம் என்பது கணிப்பு. ரெண்டையும் பதிவு பண்ணி தான்
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில் தான் இந்தியா கூட்டணி வந்து ஒரு அங்கம் வகிச்சிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திமுக இந்த முறை வந்து கூட்டணிக்கு கொஞ்சம் 25க்கு அங்கிட்டு தாப்பா கொடுக்கணும், கிட்டத்தட்ட ஒரு 15 சீட்டு ஒரு 13 சீட்டு தான் ஒதுக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. ஸோ அப்படி இருக்கும்போது அதிக எண்ணிக்கையில் வந்து உதயசூரியனை நிறுத்த திட்டமிட்டிருக்காங்களா?
ஆகணும். எனக்கு வந்த தகவல் 2019 என்ன சீட் ஷேரிங் இருந்ததோ அதே சீட் ஷேரிங் தான் இருக்குன்றாங்க. அப்படியே கொடுத்துருவாங்க, அதில் எந்த மாற்றமும் இருக்காதுன்றாங்க.
இல்லை அப்போ எதிர்கட்சியாக இருந்தாங்க, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கட்சிக்காரங்க பதவி கொடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா?
இல்லை நீங்கள் வேறு மாதிரி போனால் இங்கே உடையும்னு அவங்களுக்கு தெரியுது. ஏடிஎம்கேவோட காங்கிரஸோ விசிகேவோ போச்சுன்னா டிஎம்கேக்கு தான் லாஸ். டிஎம்கே மேலேயே மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. அதனால் ஸ்டாலின் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டார். 19 சீட் ஷேரிங் எப்படி இருந்ததோ அப்படியே ரெப்படிஷன்றாங்க. தொகுதிகள் மாறும், பட் யார் யாருக்கு என்ன கொடுத்தாங்களோ அது அப்படியே கொடுத்துருவாங்கன்றாங்க. ஒன்றும் பெரிய அளவில் தொகுதி பங்கீட்டில் திமுக கூட்டணியில் சிக்கல் வராது என்பது தான் எனக்கு கிடைக்கிற தகவல்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை மிக்க நன்றி சார்.
நன்றி.